விமர்சையாக நடைபெற்ற காரைக்குடி பாப்பா ஊரணி மாரியம்மன் கோவில் பால்குட திருவிழா.
Sponsor by Sri Lalitha Bags Mall, Pandian திரையரங்கம் மிக அருகில், காரைக்குடி.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள பாப்பா ஊரணி மாரியம்மன் கோயில் பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பாப்பா ஊரணி பகுதியில் நாயக்கர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ கருப்பர் பரிவார தெய்வங்களுடன் பாப்பா ஊரணி தெற்கில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் 64ஆம் ஆண்டு வைகாசி திருநாள் பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பால்குட திருவிழா காரைக்குடி முத்தாலம்மன் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள பிள்ளையார் கோவிலிலிருந்து புறப்பட்டு கொப்புடைய நாயகி அம்மன் கோவில், கீழ ஊரணி பிள்ளையார் கோயில், செஞ்சை முனீஸ்வரன் கோயில் மற்றும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பாப்பா ஊரணியில் உள்ள மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. இந்த பால்குட திருவிழாவில் சிறுவர், சிறுமியர்கள் மற்றும் இளைஞர், இளம் பெண்கள் என ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் என பால் குடத்தினை சுமந்து பாப்பா ஊரணி மாரியம்மன் கோயிலை வந்தடைந்தனர். மேலும் இந்த திருவிழாவில் பறவை காவடி எடுத்தும் வேல் போட்டுக் கொண்டும் பாப்பா ஊரணி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். திருவிழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.